வணக்கம் மக்களே. தமிழ்நாடு அரசு பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் அமைப்பது தொடர்பாக நேற்றைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு குழு அமைத்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. ஐஏஎஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடி அவர்கள் தலைமையில் 3 அதிகாரிகள் கொண்ட ஒரு குழு வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர்களுக்கு எந்த மாதிரியான ஓய்வூதிய திட்டம், அதாவது பழைய ஓய்வூதிய திட்டம் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமா அல்லது நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமா அல்லது இப்போ சமீபத்தில் மத்திய அரசு அறிவித்துள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு தமிழ்நாட்டோட நிதிநிலையை ஆராய்ந்து ஒரு அறிக்கை 9 மாதத்தில் தர்றதுக்கு தமிழ்நாடு அரசு நேற்றுக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இது வந்து அரசு ஊழியர்கள் மத்தியிலையும் அரசியல் தலைவர்கள், பல்வேறு கட்சி எதிர்கட்சி தலைவர்களுமே வந்து இதுக்கு வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக ஒவ்வொரு சங்கங்களும் ஒரு ஒரு மாதிரியான கருத்துக்களை வெளியிடுறாங்க. இந்த நிலையில் இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோஜியோ என்ற அந்த தமிழ்நாடு அரசு பணியாளர்களுடைய சங்கங்கள் வந்து இன்றைக்கி வந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதான மாதிரி செய்திகள்லாம் வெளில வருது. இந்நிலையில் இந்த ஓய்வூதிய திட்டத்தை பற்றி அவன் குழு அமைக்கிறதை பற்றி தமிழ்நாடு தலைமைச் செயலக அரசு பணியாளர்கள் சங்கத்தோட தலைவர் வெங்கடேசன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதை நான் பார்த்தேன். அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த குழு அமைக்கிறதெல்லாம் வந்து இந்த வேலை ஏமாத்து வேலை, இவங்க வந்து கண் துடைப்பு வேலை, ஐவாஷ், இவங்க வந்து கொடுக்கணும், அதாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தணும்னு இப்போ உள்ள திமுக அரசு நினச்சிச்சின்னா அவங்க உடனே செயல்படுத்தலாம். இவங்க வந்து இதை எப்படி தள்ளி போடலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த குழு அமைச்சிருக்காங்க. அது இந்த குழுக்கான இப்போ டைம் பார்த்திங்கன்னா 9 மாதம். இப்போ இது பிப்ரவரி அப்படின்னா இந்த ஆண்டு எண்டு வரைக்கும் வந்துடும், 2025 முடிஞ்சிடும். 2026 தேர்தல் அப்போ வந்து கோட் ஆஃப் கான்டாக்டு, தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் வந்துடும். அப்போ வந்து அடுத்த அரசாங்கம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஓட்டு போடுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த திட்டத்தெல்லாம் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி கைகழுவுறதுக்காக தான் வந்து இந்த குழு அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெங்கடேசன் என்ன பாயிண்ட் சொல்கிறாரு அப்படின்னா, ஏற்கனவே எடப்பாடியார் டைம்லேயே வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு அறிக்கை வந்து 2017 ஸ்ரீதர் அப்படிங்கிற ஒரு தலைமையில் அமைக்கப்பட்டு அந்த குழுலாம் வந்து ரிப்போர்ட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வந்து இவங்க வந்து வெளியேடலை. அப்போ வந்து அட்லீஸ்ட்டு அதிமுக ஆட்சியில் செய்ய முடியாட்டினா கூட திமுக ஆட்சி வந்து 2021 தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து அந்த குழு என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்துட்டு அதையாவது அமல்படுத்தியிருக்கலாம். ஆனால் இந்த 4 ஆண்டுகளாக நாட்களை கடத்திட்டு இன்றைக்கி ஆட்சி முடிகிற நேரத்தில் ஒரு குழுவை அமைச்சு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா இந்த கோரிக்கையை ஒத்தி போடுறதுக்கு. அதுவும் ஏன் வந்து இந்த மாதிரி இப்போ இந்த குழு அமைச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த ஜாக்டோஜியோ போன்ற அமைப்புகள் வந்து இந்த ஒரு வருடம், அதாவது 2026 அடுத்த வருஷம் வரைக்குமே பல போராட்டங்கள், இன்றைக்கி வந்து மறியல் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், அந்த மாதிரி வரிசையாக ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு போராட்டம் நடத்தி அடுத்த வருஷம் வந்து ஃபுல் ஸ்ட்ரைக் 2003 நடந்த ஸ்ட்ரைக் மாதிரியே பண்ணுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அப்போ வந்து அதற்காக தான் இந்த மாதிரி குழு போட்டு ஒத்தி போடுறது அப்படின்னு சொல்லியும், இது வந்து ஒரு கொள்கை முடிவாக எடுக்க வேண்டிய இது பாலிசி டிசிஷன் மேக்கிங். அது அமைச்சரவை நினச்சி உடனே முடிவு பண்ணிடலாம். இது திருப்பி அதிகாரிகள் கையில் போச்சுன்னா அவங்க வந்து அதிகாரிகள் வந்து எப்பயுமே வந்து ஃபேவராலாம் செய்யவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பாக நாங்கள் வந்து இதற்கு வினையாற்றுவோம், எதிர்வினையாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த வெங்கடேசன், அதாவது தமிழ்நாடு தலைமைச் செயலக அரசு பணியாளர் சங்கத்துடைய தலைவர் திரு வெங்கடேசன் கூறியிருக்காரு. இதே கருத்தை வந்து அவர் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, இது வந்து ஒரு ஐவாஷ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு எத்தகைய ஓய்வு திட்டம் செயல்படுத்தலாம் என்பதை குறித்து வந்திருக்க இந்த 3 IAS அதிகாரிகள் கொண்ட குழு அமைச்சிருக்கு. இது வந்து பழைய ஓய்வு திட்டத்தை செயல்படுத்தலை தவிர்ப்பதற்கான ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லியும் அவர் ராமதாஸ் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது என்ன சொல்றார் அப்படின்னா, மத்திய அரசுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் 2003ஆம் ஆண்டே வந்து ஏப்ரல் மாதம் முதலே வந்து புதிய ஓய்வு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அந்த ஓய்வு திட்டத்தின்படி அரசு பணியில் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம் கிடையாது என்பதால் அந்த முறையை மாற்றிவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை செயல்பட வேண்டும் என்று கடந்த 20 ஆண்டுகளாக இந்த அரசு ஊழியர்கள் போராடிக்கிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த 20 ஆண்டுகள் எந்த ஒரு கட்சியும் வந்து இந்த அரசு பணியாளர்களுடைய கோரிக்கையை வந்து செவி சாய்க்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் அறிவிக்கப்பட்டு வரும் ஏப்ரல் மாதம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் பழைய ஓய்வு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற முழக்கங்கள், போராட்டம், எச்சரிக்கைகள் அதிகரித்து வருகின்றன. இவற்றை கவனத்தில் கொண்டு இதை மடைமாற்றம் செய்ய அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஏமாற்றுவதற்காக தான் இப்படி ஒரு வல்லுநர் குழுவை திராவிட மாடல் அரசு அமைத்திருக்கிறது என்று அவர் அன்புமணி ராமதாஸ் வந்து சொல்கிறாரு. அவர் மேலும் தன்னுடைய பேட்டியில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அறிக்கையில் இந்தியாவில் ராஜஸ்தான், மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், கர்நாடகம், ஹிமாச்சல் பிரதேஷ் ஆகிய 7 மாநிலங்களில் பழைய ஓய்வு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த மாநிலங்களின் நிதிநிலை வந்து தமிழ்நாட்டை காட்டிலும் மிகவும் மோசமான மாநிலங்கள். அதேபோல் மத்திய அரசும் ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை அறிவித்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு நினைத்தால் நடப்பு மாதத்திலே பழைய ஓய்வு திட்டத்தை செயல்படுத்த முடியும். ஆனால் பழைய ஓய்வு திட்டத்தை செயல்படுத்தும் எண்ணம் அரசுக்கு மனம் இல்லை அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. மேலும் என்ன சொல்றார் அப்படின்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து பரிந்துரைப்பதற்காகவே குழு அமைக்கிறோம் என்று காலம் கடத்துவது என்பது தமிழக அரசுக்கு புதிதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக ஒரு இது சொல்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இத்தகைய நாடகத்தை தமிழக ஆட்சியாளர்கள் தொடர்ந்து அரங்கேற்றிக் கொண்டே தான் இருக்கிறார்கள். பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை கடந்த 2015-16ஆம் ஆண்டுகளில் தீவிரமடைந்த நிலையில் அப்போது வந்து ஒரு ஜெயலலிதா வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு கமிட்டி போட்டாங்க. சாந்தா சீலா நாயர் அவங்க தலைமையில் வந்து இந்திய ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதாவது இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி சாந்தா சீலா தலைமையில் வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு வந்து 2016இல் வந்து இது கொடுத்துச்சு, அறிக்கை கொடுத்துச்சு. அதுக்குள்ளே தேர்தல் முடிஞ்சதுனால அதை வந்து செயல்படுத்த முடியல. அதுக்கப்புறம் வந்து அதன் பின் 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதி இன்னொரு குழு அமைச்சாங்க எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம். அதான் டிஎஸ் ஸ்ரீதர் குழு அப்படின்னு ஒரு வல்லுநர் குழு வந்து இதே இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைப்படுத்துறதுக்கு. ஆனால் அந்த குழு வந்து அந்த அறிக்கையை வந்து தாக்கல் செஞ்சிச்சு எடப்பாடியார் அவர்கள்ட்ட. ஆனால் அவர் வந்து அதன் மீது வந்து எந்த நடவடிக்கையும் அப்போது இருந்த அதிமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனால் பழைய ஓய்வு திட்டம் கனவாகவே தொடர்ந்து வருகிறது. 2021ஆம் ஆண்டு தேர்தலின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த மு.க. ஸ்டாலின் கடந்த 4 ஆண்டுகளாக கடத்திவிட்டு இப்போது குழு அமைக்கும் பழைய நாடகத்தையே தூசி தட்டி அரங்கேற்றியுள்ளார் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. தமிழக அரசால் அமைக்கப்பட்டிருக்கும் குழு தமிழ்நாட்டில் எத்தகைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தும் என்பது குறித்து அதன் அறிக்கையை தாக்கல் செய்ய 9 மாதங்கள் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த 9 மாத கால கெடு முடியும் நிலையில் அடுத்த கெடு மேலும் 3 மாதங்களோ 6 மாதங்களோ நீட்டிக்கப்படும். அதற்குள்ளாக திமுக ஆட்சியின் பதவிக்காலம் நிறைவடைந்துவிடும். அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கடந்த காலங்களைப் போல் ஏமாற்றம்தான் மிஞ்சும். பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து பரிந்துரைப்பதற்காக குழு அமைப்பதெல்லாம் ஏமாற்று வேலைதான். எனவே குழு அமைக்கும் திட்டத்தை கைவிட்டுட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக நேரடியாக செயல்பட வேண்டும். இல்லையானால் தமிழ்நாடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஏற்கனவே அறிவித்தது போன்று 2026 தேர்தலில் திமுகவை எதிர்க்கட்சியாக்குவார்கள் என்பதில் எந்த மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அந்த பேட்டியில் கொடுத்திருக்காரு.